சங்ககாலம் அப்படிங்கிறது வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்துல இருந்து இப்போ வரைக்கும் நமக்கு வந்து என்ன நடந்து வந்துச்சு அப்படின்னா அது ஒரு நார்மலான டிரான்ஸ்ஃபார்மேஷன் தான். நார்மலான டிரான்ஸ்ஃபார்மேஷன் அப்படி மனுஷன் நாடோடியா இருந்த காலத்துல இருந்து ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் மெல்ல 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 மறுபடி மறுபடி ஒவ்வொரு கண்டுபிடிப்புகளா கண்டுபிடிச்சி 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 திருத்தி கடைசியில வந்து சேர்ந்த காலம். லிட்ரேச்சரா நமக்கு எங்க இருந்து சோர்சஸ் இருக்கோ அதுல இருந்து எடுத்த காலம் சங்க காலம். ஒரு நாட்டுல எப்போ லிட்ரேச்சர் வளரும்? ஒரு நாட்டுல எப்போ லிட்ரேச்சர் வளரும்? என்ன ஐடியா இருக்கா? ஒரு நாட்டுல லிட்ரேச்சர் எப்போ வரும்? இலக்கியங்கள், கலைகள், இந்த விஷயங்கள்லாம் ஒரு நாட்டுல எப்போ வளர ஆரம்பிக்கும் சொல்லுங்க? Any idea? மக்களுக்கு உணவு, உடை, இருப்பிடம் இந்த மூணும் சேர்ந்ததுக்கு அப்புறம்தான் லிட்ரேச்சர். லிட்ரேச்சர்னு சொல்றதை விட ஆர்ட்ஸ், கலைகள் உருவாக ஆரம்பிக்கும். இப்போ நிறைய கலைகள், சிலம்பம், இந்த கம்பு சுத்தல், இதெல்லாம் வந்து தற்காப்பு கலைகள். ரெண்டு ஊருக்கு நடுவில் சண்டை வந்தா என்ன செய்ய அப்படிங்கிறதுக்கான தற்காப்பு கலைகள். கலைகள் அப்படிங்கும்போது இந்த இலக்கியங்கள் எழுதப்படுறதா இருக்கட்டும், இந்த மற்ற விஷயங்களா இருக்கட்டும், இதெல்லாம் எப்போ டெவலப் ஆகும் அப்படின்னா மக்கள் ஒரு இடத்துல தங்கி நல்ல நாகரிகங்கிற ஒரு இட நிலைமை அடைஞ்சதுக்கு அப்புறம் தான் இந்த ஒரு இடத்துக்கு வருவாங்க. அப்ப கலை வளருது அப்படின்னா மக்கள் ஒரு மேம்பட்ட இடத்துல தாண்டிட்டாங்கன்னு அர்த்தம். அப்படிதானே? இன்னைக்கு நமக்கு என்ன, நமக்கு போடுற ட்ரெஸ் இருக்கு, சாப்பிட சாப்பாடு இருக்கு, நம்ம இப்ப என்ன தேடிக்கிட்டு இருக்கோம்? என்டர்டைன்மெண்ட் தேடிக்கிட்டு இருக்கோம். அப்படித்தானே பண்றோம்? நமக்கு இப்போ நேரம் போக மாட்டேங்கி நேரம் போக மாட்டேங்கி அப்படின்னு நம்ம தேடிக்கிட்டு இருக்கோம். இதே நேரம் போகல அப்படிங்கிற ஒரு வார்த்தை எப்போ வரும்? வயிற்றுல பசி இருந்தா வருமா? ஐயோ நாளைக்கு சாப்பாட்டுக்கு என்ன பண்ணன்னு தெரியல அப்படின்னா நமக்கு நேரம் போக தேடுமா? தேட மாட்டோம். சரியா? குடுக்கறதுக்கு ட்ரெஸ்ஸு சரியான ட்ரெஸ் இல்லை அப்படின்னா ஒரு ட்ரெஸ் வாங்கணும் ட்ரெஸ் வாங்கணும்னு நம்ம வேலைக்கு போக ஆரம்பிப்போம். அப்போ மனுஷனுக்கு எந்தவித கவலையும் இல்லாம ஒரு இடத்துல செட்டில் ஆனதுக்கு அப்புறம் தான் கலைகள் வளரும். அப்போ சங்ககால இலக்கியம் அப்படிங்கிறது அப்ப எங்க எப்ப வந்திருக்கணும்? ஆஹ் உயரிய நாகரிக நிலையை அடைஞ்சதுக்கு அப்புறம் தான் ஒரு நாகரிகம் நமக்கு தோன்றிருக்கணும். அப்போ மக்கள் வெல் செட்டில்டா இருந்திருக்காங்க. இதுதான் பேசிக். லிட்ரேச்சர் எழுதப்படுது அப்படின்னாலே அவங்க வெல் செட்டில்டுல ஆல்ரெடி. வெல் செட்டில்னா எப்படி சொல்ல, ஒரு நல்ல நாகரிக நிலையை அடைஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி. சரியா? துவக்க கால தொட்டிகள்ல ஒரு இந்த நாகரிகத்தை அடையிறதுக்கு என்னென்ன ஸ்கேல்ஸ், அளவு அளவீடுகள் அப்படின்னு சொல்லி இருக்கு. இப்போ நம்ம ஒரு ஜாப் போறோம், ஜாபுக்கு இந்த இந்த எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா வச்சிருக்காங்கல்ல. ஒரு எலெக்ஷனுக்கு ஓட்டு போடுறதுக்கு என்ன எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா வச்சிருக்கிறாங்க?
Eighteen years completed, voter I D நம்ம வாங்கி வச்சிருக்கணும். ரெண்டு எலிஜிபிலிட்டியாவது மினிமம் கிரைட்டீரியா இருக்குல்ல. அதே மாதிரி நம்ம வந்து ஒரு நாகரிகமா வளர்ந்துட்டோம், நம்ம வந்து நாகரிகம் வளர்ந்துட்டோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு சில ஸ்கேல்ஸ் இருக்கு, ஒரு சிக்ஸ் ஸ்கேல்ஸ் இருக்கு. இதை பத்தி மட்டும் நம்ம இன்னைக்கு பார்ப்போம், சரியா? ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா அரசியல் அமைப்பு. ஒரு கல்ச்சர் டெவலப் ஆயிருக்கு அப்படின்னா வெல் பொலிட்டிக்கல் இருக்கணும், கரெக்ட் தானே? பொலிட்டிக்கல் ஒரு ஒரு கல்ச்சருக்கு ஒரு சிக்ஸ், கடைசியில தான் இந்த கலை, கலைங்கிறது ஆறாவது இடத்துல தான் நமக்கு வருது. அப்போ ஒரு கல்ச்சர் டெவலப் ஆயிருக்கு அப்படின்னா ஃபர்ஸ்ட் என்ன வரும் அப்படின்னா அரசியல் அமைப்பு இருக்கணும், பொலிட்டிக்கல். பொலிட்டிக்கல்னா அதுல மெயினா இது என்ன இருக்கும்? ஒரு பாலிடிக்ஸ் இருக்கு அப்படின்னா அதுக்கு யார் ஒரு விஷயம் இருப்பாங்க, என்ன இருப்பாங்க? ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டியில யார் இருப்பா? ஒரு லீடர் இருப்பாரு, உறுப்பினர்கள் இருப்பாங்க, கரெக்டா? சரியா? ஸ்ட்ரக்சரபிளா இருக்குமா? மாவட்டம், மாநிலம், ஒன்றியம் ஸ்ட்ரக்சரபிளா இருக்குமா? அப்போ ஒரு அரசியல் அமைப்பு ஒரு ஸ்ட்ரக்சரா இருக்குமா? இப்ப இருக்கிறவனுக்கு புரிஞ்சுக்கிற மாதிரி சொல்ல போனா வார்டு கவுன்சிலர்ல இருந்து சிஎம் வரைக்கும் தமிழ்நாடு ஒரு பாலிடிக்ஸ், இது ஒரு பொலிட்டிக்கல் ஸ்ட்ரக்சரா நீ எடுத்துக்கோ. ஒரு ஸ்ட்ரக்சர் அமைப்பு இருக்கா? அப்ப அரசன், மந்திரி, சரியா? இதுக்கப்புறம் வணிகர்கள், பிரபுக்கள், பிரபுக்களுக்கு அப்புறம் வணிகர்கள், அதுக்கப்புறம் உயர்குடியினர்கள், அதுக்கப்புறம் விவசாயிகள் கடைசி கேட்டகரியில, அதுக்கப்புறம் அடிமைகள் கடைசியில. ஒரு ஸ்ட்ரக்சர் ஃபார்மேஷன் இருக்கா? ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒரு தலைவன் இருப்பானா? ஒரு பொலிட்டிக்கலா எப்படி ஒரு லீடர் இருக்கானா, ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒரு தலைவன் இருப்பானா? அப்ப வெல் ஸ்ட்ரக்சர் ஆகுது அப்படின்னா, ஒரு நாகரிகங்கிற ஒரு நிலைமையை அடையுது அப்படின்னா ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கா? நம்ம காலேஜுக்குன்னு ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கா? இருக்குல்ல. ஸ்டூடெண்ட் இருக்கீங்க, ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு ரெஃப் இருக்காங்களா? இருக்காங்க. உங்களுக்கு பாடம் எடுக்க நாங்க இருக்கோம், எங்களுக்கு ஒரு ஹெச்ஓடி இருக்காங்களா? எல்லா ஹெச்ஓடியும் மெயின்டைன் பண்ண ஒரு பிரின்சிபல் இருக்காங்களா? அவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்க ஒரு செக்ரட்டரி இருக்காங்களா? அதுக்கு மேல அதை கண்ட்ரோல் பண்ற ஒரு யூனிவர்சிட்டி இருக்கா? அதுக்கு மேல யூஜிசி இருக்கா? இது ஒரு ஸ்ட்ரக்சர் தானே. இதுதான் வெல் பொலிட்டிக்கல். பொலிட்டிக்கல்ல ஒரு ஸ்ட்ரக்சர் ஃபார்மேட்ல அழகா இருக்கு இந்த விஷயம். அப்போ ஒரு கல்ச்சர் டெவலப் ஆகுது அப்படின்னா ஒரு ஸ்ட்ரக்சரபிளா இருக்கணும். நாளைக்கு நீங்க உங்களோட ஃபேமிலியை வந்து டெவலப் பண்ணணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் இந்த பாலிடிக்ஸ் கரெக்டா இருக்கணும். பாலிடிக்ஸ்னா நான் சொல்றது இது பொலிட்டிக்கல். நீங்க உங்களோட ஃபேமிலியை ஸ்ட்ரக்சர் பண்ணும்போது ஒரு குடும்பம், ஒரு குடும்ப தலைவி, அந்த அடுத்த பிள்ளைங்க, இது ஒரு ஸ்ட்ரக்சர் தானே. குடும்ப குடும்ப தலைவன், தலைவி, பிள்ளைங்க, இது ஒரு ஸ்ட்ரக்சர் தான். ஸோ நம்மளுக்கு என்ன தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னா நம்ம வெல் ஸ்ட்ரக்சரா இருக்கிறோம். அப்ப நம்ம எங்க போனாலும் முதல்ல ஸ்ட்ரக்சர் ஃபார்மேஷன் கரெக்டா பண்ணணும். ஒழுங்கினம் இல்லாத ஒரு விஷயம், ஒழுக்கம் இல்லாம இன் இன்டெப்தா, அதாவது எப்படி சொல்ல, ஒரு அங்கிட்டு இங்கிட்டு கிடக்குல்ல, இந்த விஷயம்லாம் சரிப்படுத்துற விஷயம் எது? Structure method. இந்த ஸ்ட்ரக்சரோட ஃபார்மாலிட்டி எங்கன்னா பாலிடிக்ஸ். முதல்ல அரசன் அரசியல இருந்து ஆரம்பிக்கிறது. அப்போ இந்த மெத்தட் சரியா இருந்தாதான், ஒரு டாமினேட்டர் ஒருத்தர் இருந்தா, ஒரு டிக்டேட்டர் ஒருத்தர் இருந்தாதான் எளியவன் வலியவனை வேலை கொள்வான். சரியா? ஒரு பலவான் வந்து சோம்பேறியையும் வேலை கொள்வான்னு சொல்லி பைபிளே ஒரு வசனம் இருக்கு. சரியா? அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த ஒரு ஸ்ட்ரக்சர் இருந்தாதான் இந்த லிட்ரேச்சர் எழுதுறதுக்கான மெயின் சோர்சஸ்க்கே வந்து சிக்ஸ் ஸ்கேல்ஸ்ல இது ஒரு ஸ்கேல். பொலிட்டிக்கல் வேணும். இந்த பெஞ்ச் அங்க எங்கன்னு கிடக்கு, இது நம்ம இப்போ வருஷப்படுத்தி போட்டிருக்கோம் கரெக்டா? இது ஒரு ஸ்ட்ரக்சர் தானே. அங்கங்க கிடந்தா பார்க்க எப்படி இருக்கும்? அதேதான் முந்தி வந்து மக்கள் வந்து அங்கிட்டு இங்கிட்டும் காட்டு மிராண்டியா இருந்த காலத்தை விட்டு ஒரு இடத்துல தங்கி நிலையா இருந்து ஒரு பாலிடிக்ஸ்ல கொண்டு வந்தாங்க. இதுதான் ஒரு ஸ்ட்ரக்சரபிள் மெத்தடு, இதுதான் பாலிடிக்ஸ் மெத்தட். சரியா? அடுத்தது என்னன்னா எக்கனாமிக் ப்ரொடக்ஷன், பொருளாதார ரீதியான பாதுகாப்பு. ஸ்ட்ரக்சர் வந்தாச்சு, சோறு வேணும்ல வயிற்றுக்கு. எக்கனாமிக்ல எக்கனாமிக்ங்கிறது இப்போ நமக்கு வந்து காசு பணம், இது ஓகே. இப்போ இப்போதைக்கு நம்ம எவ்வளவு மணி வச்சிருக்கோமோ ஒரு மணியை கொண்டு போய் நம்ம கொடுத்து நம்ம வந்து பொருட்கள் வாங்கிக்கிறோம். அந்த காலத்துல ஒரு பண்டமாச்சு முறை இருந்துச்சு. அந்த முதல் தேவையே என்னது? எக்கனாமிக். எக்கனாமிக்னா அவங்களுக்கு அன்னைக்கு தேவையான உணவு முறைகள் இருந்துச்சு. இப்போ அதுக்கேற்ற மாதிரி அவங்க என்ன பண்ணாங்க? காடுகளை வெட்டினாங்க, மரங்களை வெட்டி அதுல விவசாயம் பண்ண ஆரம்பிச்சாங்க. எக்கனாமிக்ல ஸ்டெபிலிட்டி ஆனாங்க. சரியா? இதுவும் ஒரு ஸ்கேல் தான். பாலிடிக்ஸ் இருந்தா மட்டும் பத்தாது, எக்கனாமிக்லயும் குரோத் இருக்கணும். இன்னைக்கு நம்மளோட பாலிடிக்ஸ் சக்சஸ்ஃபுல்லா இருக்கிற காரணம் யாரு? நம்ம கிட்ட வரி தானே. நம்ம கிட்ட வரியில இருந்தா நமக்கு செலவு பண்றாங்க. செலவு பண்ணிட்டு நம்மகிட்ட வரி வாங்கல. ரெண்டுக்குமே நிறைய வித்தியாசம் இருக்கு. சரியா? போத்திட்டு படுத்தாலும் படுத்துட்டு போத்தாலும் ஒண்ணுதான் அப்படிங்கிற கதை கிடையாது இது. சாப்பிட்டுட்டும் கை கழுவலாம், கை கழுவிட்டும் சாப்பிடலாம், ரெண்டும் ஒண்ணுதானே. வார்த்தை கரெக்டா இருக்கும். கை கழுவுக்கு முன்னாடி சாப்பிடுறது அப்படிங்கிறது ஒழுங்கு, சாப்பிட்டதுங்கிறது ஒரு சுத்தம், சாப்பிட்டதுக்கு அப்புறம் கை கழுவுறதுங்கிறது. அவங்க நம்மளுக்கு செஞ்சனால நம்மகிட்ட வந்து டேக்ஸ் கலெக்ட் பண்ணாங்க அப்படியா, இல்லை நம்மகிட்ட டேக்ஸ் கலெக்ட் பண்ணிட்டு அவங்க செஞ்சாங்களா? எந்த மெத்தட் முதல்ல இருந்துச்சு? கோழியில இருந்து முட்டை வந்துச்சா, முட்டையில இருந்து கோழி வந்துச்சா அப்படிங்கிற கதை மாதிரி தான் இருக்கும் எக்கனாமிக்கல்ல. சரியா? இதுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேனான்னு தெரியல. ஒரு சின்ன எக்ஸாம்பிளை சொல்லிட்டு சொன்னா உங்களுக்கு அந்த விஷயம் புரியும். என்ன விஷயம் புரியும் அப்படின்னா, ஒரு கிராமம், சரியா? ஒரு பலசாலி இருக்கான். ஒரு பலசாலினா கொஞ்சம் நல்லா ஒரு ஆறு ஏழு அடி ஹைட்ல நல்லா ஒரு பலசாலியா இருக்கான். பக்கத்து ஊர்ல இருந்து சண்டைக்கு வராங்க. அப்போ இந்த ஊர்ல இருக்கிறவங்க ஒரு பத்து பேர், ஒரு பத்து குடும்பங்கள் சேர்ந்து, எப்பா நான் உனக்கு வருஷத்துக்கு ஒரு ஆட்டுக்குட்டி தந்துடுறேன், வெளியில இருந்து யாராவது எங்களை அட்டாக் பண்ண வந்தா எங்களுக்கு சார்பா நீ சண்டை போடு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரியா? சரியா? ஸ்டாலினுக்கு இப்போ நாங்க என்ன படுத்துறோம், வருஷத்துக்கு ஒரு ஆட்டுக்குட்டி ஃப்ரீயா கொடுத்துறோம், இல்ல ஆறு மாசத்துக்கு ஒரு ஆட்டுக்குட்டி, இல்ல வருஷத்துக்கு ரெண்டு ஆட்டுக்குட்டியோ, குடும்பத்துக்கு ஒரு ஆட்டுக்குட்டி கூட ஏதோ ஒரு சம்திங் ஸ்கேல்ஸ்ல வச்சுக்கிறீங்களா நீங்க, ஏதோ ஒரு அளவீட்டுல கொடுத்துறோம்.
அப்ப என்ன சொல்றான், அவனுக்கு ஒரு வருஷத்துல ஒரு பத்து குடும்பத்தை பாதுகாக்கானா பத்து ஆட்டுக்குட்டி வந்துருது, அது அவனுக்கு போதுமானதா இருக்கு. சரியா? ஃபுட்டுக்கு ஒரு தலைவனே இப்படித்தான் உருவாரான். வெளியில இருந்து ஒரு பலவான் தான் தன்னுடைய ஒரு பத்து குடும்பங்களை காப்பாத்த ஒரு பத்து பேரை சேர்த்துக்கிட்டு ஒரு தலைவன் இப்படிதான் உருவாச்சு. அப்படியே ஸ்ட்ரக்சரபிள் வந்துச்சு. அப்போ மக்கள் கொடுத்து பாதுகாப்பு வாங்கினாங்க. சரியா? அதே மாதிரி சேம் இன்ஸ்டிடியூஷன் தான். என்ன அப்படின்னா வரியை கொடுத்தாங்க. மக்கள்கிட்ட வரி வாங்கினதுக்கு அப்புறம் தான் செய்ய முடியும். பணம் இருந்தாதான் செலவு பண்ண முடியும், பணம் சம்பாதிச்சாதான் செலவு பண்ண முடியும். ரைட்? அப்ப எந்த மெத்தட் முதல்ல வந்திருக்கும்? வரி வாங்குற மெத்தடா, கொடுக்குற மெத்தடா, இல்ல செய்யற மெத்தடா, வாங்குற மெத்தடா? வரி வாங்குற மெத்தட் தான் முதல்ல வந்துருக்கும். அதானே சொன்னேன், நம்ம கொடுத்தாதான், பணம் இருந்தா தானே செலவு பண்ண முடியும். ஒரு அரசனுக்கு ஒரு பவரே நம்ம தானே கொடுக்குறோம். இப்படிதானே அந்த ஸ்ட்ரக்சர் வந்துச்சு அரசனுங்கிற மெத்தடே. அப்போ அவன் வந்து ஃபர்ஸ்ட் டைம் வாங்கியிருக்கிறான், வரி வாங்கிட்டு பாதுகாப்பு கொடுத்தான். உன்னை வாங்கிட்டு தான் கொடுத்தான், கொடுத்து தான் பார்த்தான். தான் பார்த்தனால நீ கொடுன்னு கேட்கல. இது இது இந்த ஸ்ட்ரக்சரே இல்லை. முதல்ல நீ பார்த்துக்கோ, எங்களை காப்பாத்து அப்படின்னு சொல்லி நம்மளா கொடுத்து அவனை வந்து பெரிய ஆளாக்கணும். அந்த லஞ்சம் கொடுத்து கொடுத்து இப்போ கொடுக்கறத விட்டு விட்டு இப்ப கேட்க ஆரம்பிச்சிட்டாங்கல்ல, அந்த கதையா தான் இருக்கும். இந்தி வந்து காரியம் நடக்கணும், நமக்கு நம்ம காரியம் நடக்கணும், வேகமா நடக்கணும். நார்மலா கவர்மெண்ட்ல பதினஞ்சு நாள் ஆகும், காசு கொடுத்தா பத்து நாள்ல முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி லஞ்சமா அப்படியே கொடுப்பாங்க. இப்போ காரியம் நடக்கணும்னாலே லஞ்சம் தானே கேட்கறாங்க. அப்படிதான் இருக்கு இப்போ உள்ள ஸ்ட்ரக்சர் மெத்தட். அப்போ அந்த விஷயங்கள் எப்படி வந்துச்சுன்னா நம்ம பழக்கு கொண்டு வந்ததுதான் இந்த டிரான்ஸ்பர்மேஷன். வரலாற்றுக்கு முற்பட்ட காலத்துல இருந்து இலக்கியம் எழுதப்பட்ட காலம் வரைக்கும் நார்மலா இயல்பா தெரிஞ்சு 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 மனுஷனோட அறிவுல தப்புகளை திருத்தி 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 கொண்டு வந்து ஒரு ஸ்ட்ரக்சரபிள சேர்ந்துட்டாங்க. இலக்கியம் எழுதப்படுது. அப்போ இலக்கியம் எழுதப்படுது அப்படின்னாலே நான் சொன்னது புரிஞ்சது இல்ல? அப்ப இவ்வளவு டெவலப்மெண்ட்லாம் ஆயிருக்கு. இப்ப சங்க காலத்துல இவ்வளவு டெவலப்மெண்ட் இருந்திருக்கு. அந்த இருந்தனாலதான் இலக்கியங்கள் எழுதப்பட்டுச்சு. இலக்கியங்கள் எழுதப்பட்டனாலதான் அந்த காலத்துல இப்படி இருந்தாங்கன்னு இருக்கும். ரெண்டும் ஒரு டெஃபைன்டா தெரியுதா? இதுல இருந்துதான் அது வந்துச்சு. இவங்கெல்லாம் இப்படி இருந்தனாலதான் இலக்கியமே எழுதப்பட்டுச்சு. இதைதான் நம்ம புரிஞ்சுக்கணும். எழுதப்பட்டனால அப்படி இல்லை, அவங்க அப்படி இருந்திருக்காங்க, அதனால இலக்கியம் எழுதப்பட்டிருக்கு. கரெக்ட் தானா? அடுத்தது என்ன அப்படின்னா சமுதாய கட்டுக்கோப்பு. சமுதாய கட்டுக்கோப்புனா என்னது? நமக்குன்னு ஒரு பாலிடிக்ஸ் இருக்கு, ஒரு எக்கனாமிக் இருக்கு, இது வந்து லெஜிஸ்லேட்டிவ் மாதிரி. அதாவது நமக்குள்ள ஒரு விஷயம் என்னன்னா சமய கட்டுப்பாடு, ஒரு லாஸ்ன்னு வச்சுக்கோங்க. எங்க ஊருக்குன்னு இந்த கட்டுப்பாடு இருக்கு, ஸ்டேட் பை ஸ்டேட்டுக்கு ரூல்ஸ் லா மாறும், அப்படிதானே இருக்குல்ல? இப்போ அது பரவாயில்ல, அண்டர் ஜிஎஸ்டின்னு சொல்லி ஒரு eighteen percentage twenty eight percentage under கண்ட்ரோல்ல ஒன்னே கொண்டு வந்துட்டாங்க. ஆனா முந்தி அப்படி கிடையாது. ஒவ்வொரு ஸ்டேட் பை ஸ்டேட்டுக்கு தனியாக டேக்ஸ் இருக்கும், சென்ட்ரலுக்கு தனியாக டேக்ஸ் இருக்கும். ஸ்டேட் பை ஸ்டேட்டுக்கு இது டிஃபர் ஆகும். சமுதாய கட்டுப்பாடு அப்படிங்கிறது லாஸ். லாஸ் எங்க வந்து பாலிடிக்ஸ் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி ரூல்ஸ் இருக்கோ, மக்கள் சமுதாய கட்டுப்பாட்டுல இருக்கணும். ஒரு மனுஷனை ஒரு மனுஷன் அடிக்கக்கூடாது அப்படிங்கிறது ஒரு கட்டுப்பாடு. கட்டுப்பாடுனா அது ஒரு லா. ஏன்னா அது ஒரு மனிதன்.